கேரளாவிற்கு தென்மேற்கு பருவமழை காரணமாக மஞ்சள் அலர்ட் விடுக்கப்பட்டுள்ளது. முழுமையான விவரங்களை பதிவு பண்ணுங்க.
பல பகுதிகளில் தொடர்ச்சியாக ஹலோ ஹரிணி, கேரளாவில் கடந்த ஒரு வாரத்துக்கு மேலாக தொடர்ச்சியாக கனமழை என்பது பெய்து வருகிறது. இந்த நிலையில் மாநிலத்தின் பல பகுதிகளில் தொடர்ச்சியாக வெள்ளப்பெருக்கு என்பது ஏற்படும் ஒரு சூழலும் ஏற்பட்டிருக்கின்றன. இந்த நிலையில் இன்றைய தினம் முதல் தென்மேற்கு பருவமழை என்பது கேரளாவில் பெய்ய வாய்ப்பிருப்பதாக வானிலை மையம் ஒரு எச்சரிக்கையை விடுத்திருக்கிறது. இது மட்டுமின்றி இன்று முதல் தொடர்ச்சியாக 7 நாட்களுக்கு இடி மின்னலுடன் பரவலாக மழை பெய்யும் எனவும் இதனுடன் பலத்த காற்றும் வீசும் எனவும் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றன. அது மட்டுமின்றி இன்றைய தினம் திருவனந்தபுரம், கொல்லம், பத்தனம்திட்டா, ஆலப்புழா, கோட்டயம், இடுக்கி, எர்ணாகுளம், திருச்சூர், பாலக்காடு, மலப்புரம் மற்றும் கோழிக்கோடு உள்ளிட்ட 11 மாவட்டங்களுக்கு இன்றைய தினம் மஞ்சள் அலர்ட் எச்சரிக்கை என்பது விடுக்கப்பட்டிருக்கின்றன. மேலும் வரும் ஜூன் 2ஆம் தேதி வரையிலும் கனமழை பெய்யும் எனவும் வானிலை மையம் ஒரு எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கின்றன. ஆனால் தென்மேற்கு பருவமழை இன்றைய தினம் இந்த துவங்க இருக்கும் இந்த நிலையிலே அங்கு மாநிலத்தை பொறுத்த அளவில் பல பகுதிகளில் ஏற்கனவே பெய்த அந்த கனமழையால் வெள்ளப்பெருக்கு என்பது ஏற்பட்டிருக்கின்றன. தொடர்ச்சியாக கொச்சியை பொறுத்த அளவில் கடந்த 2 தினங்களாக விடாது பெய்து வரும் மழையால் அங்கு நகர பகுதியும் சரிதான், அதே போன்று கிராம பகுதிகளிலும் பல பகுதிகளில் தண்ணீர் என்பது சூழ்ந்திருக்கின்றன. சாலைகளில் தண்ணீர் பெருக்கெடுத்து ஓடுவதால் வாகன நெரிசல் என்பது பல பகுதிகளில் ஏற்பட்டிருக்கின்றன. இதே போன்று நூற்றுக்கணக்கான வீடுகளில் தண்ணீர் என்பது சூழ்ந்திருக்கும் நிலையில் மக்கள் வெளியேற முடியாத ஒரு நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கின்றன. இதே போன்று ஆலப்புழா, திருவனந்தபுரம் உள்ளிட்ட பல மாவட்டங்களில் தொடர்ச்சியாக இந்த கனமழை என்பது நீடித்து வரும் நிலையில் தற்பொழுது பல பகுதிகளில் தாழ்வான பகுதிகளில் தண்ணீர் என்பது சூழ்ந்து வருகிறது. மாநிலத்தை பொறுத்த அளவில் 13 நிவாரண முகாம்களில் தற்பொழுது வரையிலும் 1600க்கு மேற்பட்டோர் தங்க வைக்கப்பட்டிருப்பதாகவும் மாநில நிர்வாகம் தற்பொழுது தெரிவிக்கப்பட்டிருக்கின்றன. இது மட்டுமின்றி தாழ்வான பகுதிகளில் தண்ணீர் என்பது ஏற்கனவே சூழ்ந்து இன்றைய தினம் வடியாத நிற்கின்றன. குறிப்பாக 3 தினங்களுக்கு மேலாக பல பகுதிகளில் தண்ணீர் என்பது வடியாத நிற்கும் இந்த நிலையில் அவர்களை வீடுகளிலிருந்து அந்த படகுகள் மூலம் மீட்டு நிவாரண முகாம்களுக்கு கொண்டு செல்லும் ஒரு நிகழ்வும் பல பகுதிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. ஏற்கனவே கனமழை என்பது நீடித்து வரும் இந்த நிலையிலும் தற்பொழுது தென்மேற்கு பருவமழை என்பது துவங்க இருக்கும் இந்த நிலையிலும் தொடர்ச்சியாக முன்னேற்பாடு நடவடிக்கையாக ஒவ்வொரு மாவட்ட ஆட்சியாளருடன் கலந்து ஆலோசனை என்பது, குறிப்பாக முதல்வர் காணொலி மூலம் தொடர்ச்சியாக ஆலோசனை மேற்கொண்டு முன்னேற்பாடு நடவடிக்கைகள் குறித்தும் தற்பொழுது ஆலோசித்து வருகின்றனர். பல பகுதிகளில் முன்னேற்பாடு நடவடிக்கைகளை எடுக்க மாவட்ட ஆட்சியாளர்களுக்கு உத்தரவும் பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. ஹரிணி.
கேரளாவில் தென்மேற்கு பருவமழை துவங்கவுள்ள காரணத்தால் மஞ்சள் எச்சரிக்கை விடுக்கப்பட்டது குறித்த முழுமையான தகவல்களுக்கு நன்றி ரமேஷ்குமார்.